கோபிஷன் சார் ஒரு பெரிய ஹானர் சார் உங்களோட ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு மென்டராக இருக்கீங்க எவ்வளோ பேரை இன்னும் ஷேப் அப் பண்ணுறீங்க நீங்கள் வந்து இந்த மெடலை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னீங்க நீங்கள் நிறையா பேரை மெடலை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸில் இருக்கீங்க ஸோ உங்களோட இந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணதுக்கு சந்தோஷம் அண்ட் மணிகண்டன் சார் நீங்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது ஆனால் நிறையா தடவை என்ன அண்ணா அண்ணான்னு சொன்னீங்க அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் கலர்லாம் பண்ணிட்டு தான் வந்தேன் நான் கொஞ்சம் எங்கே தெரியலாம் அப்படின்னு சொல்லி அதனால்தான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்தேன் அப்படி இருந்தும் கண்டுபிடிச்சி அண்ணான்னு சொல்லிட்டீங்க பட் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நீங்கள் இந்த டெக்னாலஜி இந்த ஃபீல்டு இது உங்களுக்கு இன்னும் நிறையா தெரியும் எனக்கு அந்தளவுக்கு இதை பற்றி தெரியாது ஏன்னா எனக்கு டெக்னாலஜின்றது வந்து இப்போ என்கிட்ட ஒரு லேப்டாப் கொடுத்தீங்கனாலும் ஒரு ஒரு விரலா ஒரு ஒரு லெட்டராக தேடுவேன் ஏன்டா ஏபிசிடி ஆர்டராக வைக்காம மாற்றி மாற்றி வச்சிருக்கீங்க அந்த மாதிரி தேடுற ஆள் ஏன்னா நான் பேசிக்கலி ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அதனால அது கொஞ்சம் சரியாக தெரியாது சார் இப்போ எனக்கு தெரிஞ்ச எனக்கும் டெக்னாலஜிக்கே இருக்க சம்பந்தம் வந்து என்னுடைய ஃபோன் மட்டும்தான் அதில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கிறது தான் அதில் நிறைய டைம் என்னோட பாஸ்வேர்டெலாம் மறந்து ஃபோன்லாம் லாக்லாம் ஆயிருக்கு எப்போ ஃபேஸ் ஐடி வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஈஸியாக இருந்தது பட் நீங்கள் அப்படி இல்லை அதுலேயே பெரிய சாதனை படைத்தவர்கள் ஸோ உங்களோட இங்கே நான் இதை ஷேர் பண்ணிட்டது ரொம்ப சந்தோஷம் அண்ட் தம்பி குகேஷ் வேர்ல்ட் சாம்பியன் அவரை பற்றி நான் தனியாக சொல்ல தரலாம் கீழே உட்காந்து அவர்கிட்ட அவரை அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தது அதான் நீங்கள் எப்படி எல்லாத்தையும் காமாக இருக்குது உங்களோட அப்ரோச் அதுதான் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்குதுன்னு சொல்லி ஸோ நான் ஸ்டேஜ் ஷேர் பண்ணிகிட்டு இருந்த மூணு பேருக்குமே மூளை பயங்கர ஜாஸ்தி அந்த இந்த நாலு பேரில் எனக்கு தான் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன் அதனால தான் ஆக்டராக இருக்க முடியுது மூளை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் நான் டேரக்டர்லாம் டார்ச்சர் பண்ண ஆரமிச்சிடுவேன் நினைக்கிறேன் அதனால் அவங்க படி கேட்டு நடிக்கிற ஆளாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது நல்லதான் ஸோ உங்களோடலாம் அந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிட்டது சந்தோஷம்